தெரிவித்தான். ஐயா, பகடை விளையாடுவது என்றால் எப்படி விளையாடுவது என்று தெரிவித்தேன். அதற்கு அன்னபரவும் பகடை விளையாட வேண்டும் என்றால் உனது தம்பிமார்களையும் நாடு நகரம் சீம சிங்காரம் அனைத்து பணமாக வைத்து பகடை விளையாட வேண்டும் என்று தெரிவித்தான். சரி என்று ஒப்புக்கொண்டு நாங்கள் இருவரும் பகடை விளையாடி கொடுக்கும் தருவாயிலே அன்னவர்கள் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து என்னை இந்த பாவியை பகடை ஆட்டத்திலும் தோற்கடித்து விட்டார்கள். அதற்கு பிறகு பகடை ஆட்டத்திலும் தோற்று விட்டோம் என்று சொல்லி அழுது புலம்பிக் கொண்டு தலை சாய்ந்து அமர்ந்திருக்கும் தருவாயிலே அண்ணன் மீண்டும் வந்தவுடனே, தருமா, நீ இழந்த நாட்டை பெற வேண்டும் என்றால் உனது பாஞ்சாலி துரோபதியான உங்களை கைவரும் மனைவியான பாஞ்சாலி துரோபதியை பயணமாக வைத்து பகடை விளையாட வேண்டும் என்று தெரிவித்தான். அப்படி பகடை விளையாண்டால் நீ இழந்த நாட்டை பெறுவாய் தருமா என்று தெரிவித்தான். சரி என்று ஒப்புக்கொண்டு எனது பாஞ்சாலி துரோபதியை அந்த பாரா சபதனில் இழுத்து விட்டுவிட்டு நாங்கள் இருவரும் பகடை விளையாடிக் கொண்டிருந்தோம். அப்பொழுது அந்த சண்டாளப்பாவி துரியோதனனும் எனது பாஞ்சாலி துரோபதியை ஒரு பெண்ணென்று கூற பாராமல் துணிலை உருவி மானபங்க செய்து விட்டான். அப்பொழுதங்கே அதற்கு பிறகு என்னுடைய மாமனுடைய கண்ணபிரான் கிருபையால் அன்றைக்கோ தப்பி பழுத்தோம். மீண்டும் மீண்டும் வந்தவுடனே, தருமா, நீ இழந்த நாட்டை பெற வேண்டும் என்றால், ஆனால் பகடினால் தோத்தவர்கள் 12 வருட வனவாசமும் சூதினால் தோத்தவர்கள் ஒரு வருட ஐங்காவனம் முடித்து 14 நாள் அஸ்தினாபுரி நாடு சென்று 18 நாள் போர்க்களத்திலே வெற்றி பெற்றால் தான் நீ இழந்த நாட்டை பெறுவாய் என்று தெரிவித்தான். உனக்கு பங்குள்ள பிரகாரம் பகுதி நாடு தருவேன் என்று அண்ணன் கட்டளையிட்டிருக்கின்றான். சரி என்று ஒப்புக்கொண்டு அண்ணன் சொல்லை கேட்டு என தம்பிமார்களை எல்லோரும் அழைத்து, தம்பிமார்களே, இனி இங்கு அரை நொடி கூட இருக்கக்கூடாது, வாருங்கள் செல்வோம் என்று அன்று அந்த சின்ன திரு வயதிலே என தம்பிமார்கள் அழைத்து காட்டுக்கு சென்று விட்டேன். அப்பொழுது காட்டிலே ஒரு வருடத்துக்கு ஒரு இடமாக காய்கனியில் புசித்து வாழ்ந்து வருகின்றோம். அப்படி இருக்க 9வது ரோமரிசி வனத்தில் விட்டு 10வது பானை வனத்திலே இப்படி இப்போது பர்ணசாலை வைத்து இப்பொழுது வாழ்ந்து வந்து வருகின்றோம். அப்படி இருக்க என் தம்பி வீமராஜனும் அடுத்த வனமாக கனிபெருக்க சென்றிருக்கின்றான். அன்னவர் அழைத்து தற்கு விஷயத்தை அறைய வேண்டும் என அப்பொழுது இதோ அழைத்து வருகின்ற தம்பி வீமனை. இதோ அழைத்து வருகின்ற தம்பி வீமராசனை. தம்பி வீமா, உள்ளூரை சேர்ந்த கணேசன் ஊரார் அவர்கள் என் மீது அன்பு கொண்டு 100 செல்வங்களை வாரி வழங்குகிறார். இந்த மனதில் உள்ள அனைத்து தெய்வங்களும் அருள் பெற்று அவர் குடும்பம் நீரோடு காலமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று சொல்லி வாழ்த்து விடுகிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.
சாமி வணக்கம். வியாபாரி வணக்கம் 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 போலாமா சாமி?
ஆ
கிட்ட போலாமா? கணக்காமத்துல
காலையில தான் போனேன்.
வந்தேன் பாரு விமர்சனன் பாரு பாரு
வந்தேன் பாரி விமராஜன் வாரேன் பாரி, வந்தேன் பாரி விமராஜன் வாரேன் பாரி, வந்தேன் பாரி விமராஜன் வாரேன் பாரி,
வந்தேன் பரி விமர்சனன் வரே பரி.
வந்தேன் பாரி விமராசன் வாரேன் பாரி,
வந்தன் வந்தன் பரு மண்டலருகுவது
வந்த வந்தேன் பாரி மண்டலர்கபதி,
வந்தன் வந்தன் பரு மண்டலருகுவது
வந்த வந்தேன் பாரி மண்டலர்கபதி,
வந்தேன் பரி விமர்சனன் வரே பரி.
வந்தேன் பாரி விமராசன் வாரேன் பாரி,
மலையா மாலை கடந்து மமலைகள் தான் கடந்து
மலையா மலை கலந்து மாமலந்த தான் கலந்து,
மலையா மாலை கடந்து மமலைகள் தான் கடந்து
மலையா மலை கலந்து மாமலையா தான் கலந்து,
வந்தேன் பரி விமரசன் வரே பரி.
வந்தேன் பாரி விமரசன் வாரேன் பாரி,
அங்கே ஆறு கோலம் கடந்து அத்தனைய தான் கடந்து
ஆறு குலங்களையும் அத்தாலையும் தான் கலந்து,
ஆறு கோலம் கடந்து அத்தனைய தான் கடந்து
ஆறு குலங்களையும் அத்தாலையும் தான் கலந்து,
வந்தேன் பரி விமர்சனன் வரேன் பரி.
வந்தேன் பாரி விமரசன் வாரேன் பாரி,
ஜெய் மத்தல தலோ விமரச மத்திய தலோ.
மத்தல தாளா விமரச மாத்திய தாளா.
பேரன்பு கொண்ட பெரியவர்களை, பெரும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய தாய்மார்களை, காலையில் காடு சென்று மண்ணை பொன்னாக்கி மாலையில் படுத்திரும்போம் எனது அருமை விவசாய பெருங்குடிமக்களை மற்றும் ஊர் முக்கியஸ்தர் அவர்களே, கோயில் பூசாரி அவர்களை, கடுமை கண்ணையம் கட்டுப்பாடு தவறாத காவல்துறை ஐயா அவர்களை, உங்கள் அனைவற்ற பேர்களுக்கும் பாட்டு மகாராஜருக்கும் குந்திமா தேவிக்கு பிறந்த அஞ்சு பஞ்ச பாண்டவர்களை நடு பிறந்த பீமசேனன் பணிவான வணக்கம் தெரிவிக்கிறேன். நன்றி நன்றி கத்த வணக்கம் விழா. இருந்தாலும் கூட பாட்டு மகாராஜருக்கும் குந்திமா தேவிக்கு பிறந்த அஞ்சு பஞ்ச பாண்டவர்கள் நாங்கள். எங்களுக்கும் எங்களது பெரிய தந்தையார் மகன் துரியோதனனுக்கும் சின்ன சிறு வயது முதல் சில போட்டி பொறாமைகள் ஏற்பட்ட காரணத்தினால் நாடு நகரங்களை இழந்து வீடு விட்டு நாங்கள் இப்போ இந்த கானகத்திலே வாழ்ந்து வருகிறோம். கானகத்திலே வாழ்ந்து வருகிறோம். அப்படி வாழ்ந்து வரும் தருவாயில் காலை இழந்தவுடன் எனது அண்ணனுக்கு தேவையான காய்கறிகளை சேகரிப்பது என்னுடைய வழக்கமாகும். அடுத்த மனமாக காய்கறிகளை சேகரிக்க வந்துள்ளேன். ஏது காரணம் என்றே தெரியவில்லை. எனது அண்ணர் தம்பி பீமசேனா எங்கிருந்தாலும் ஓடோடி வர வேண்டும் என்று அழைத்திருக்கிறார். என் சிவில் கேட்டே இதோ எனது அண்ணனுக்கு தேவையான காய்கறிகளை சேகரித்து விட்டு எனது அண்ணன் இருக்கக்கூடிய பர்ணசாலையை நாடி செல்ல வேண்டும் என பொழுது
இழுக்க முடியா?
காய்கனிகள் சேகரிக்க விமரசன் வழி நாடந்தா.
காய்காணிகள் சேகாரித்து விமராசன் தானானந்த.
நானோ காய்கனிகள் சேகரிக்க விமரசன் வழி நாடந்தா.
காய்காணிகள் தான் பாரித்து விமராசன் தானானந்த.
நானோ மகளியோ தென்காணியா மற்றும் உள்ள கனிவாகையா.
வாங்கானியோ தேங்கானியா மச்சமுள்ள கனிவாகையா.
நானோ கனிவகைகள் சேகரிக்க விமரசன் வழி நாடந்தா.
கனிவாகையும் தானே அடித்து விமராசன் தானானந்த.
நானோ அண்ணருக்கு கனிவாரிக்க அதிவேகமாய் தான் நாடந்தா.
அன்னாருக்கு தானே அடித்து அது வேகமா தானானந்த.
நானும் வனம நல்ல வனக்காடந்து வருகிறேனே விமராசா.
அவனமாய் வாழங்கானந்து வருகிறேனே விமராசன்.
காய்கறிகள் சேகரிக்க விமராசன் வழி நடந்த.
காய்கனிகள் தானடித்து விமராசன் வழி நடந்த.
மகனியா தெங்கனியா மட்டுமல்ல கனிவகையா.
மாங்கலியா தேங்கலியா மச்சமுள்ள கழிவகையா.
கனிவகைகள் சேகரித்து விமராசன் வழி நடந்த.
கழிவகையும் தானடித்து விமராசன் வழி நடந்த.
அண்ணாருக்கு கனிவரிக்க விமராசன் வழி நடந்த.
அண்ணருக்கு கைகளிகள் விமராசன் நடந்த.
வனம நல்ல கருத்து வருகிறேன் விமராசன்.
வனமாய் வனங்கலந்து வருகிறேனே விமராசன்.
எனது அண்ணருக்கு தேவையான காய்கறிகளை சேகரித்து விட்டேன். இப்பொழுது எனது அண்ணன் இருக்கக்கூடிய பர்ணசாலையை நாடி செல்ல வேண்டும். நான் இப்பொழுது அண்ணராயோ தேடி அல்ல விமசேனன் வழி நடந்த.
அண்ணரையும் தேடி அல்ல விமராஜன் வழி நடந்த.
வனம நல்ல வனக்கடந்து வருகிறேனே விமராசா.
அண்ணனல்ல வளங்கடந்து வருகிறேனே விமராசன்.
கோட்டை நல்ல பெண்ணடையா ஓடி வர விமராசா.
ஓட்டல் அல்ல வெள்ளடையா ஓடி வாரே விமராஜன்.
அண்ணரைய தேடி எல்லாம் அதிவேகமாய் ஓடி வர.
அண்ணரையோ தேடி எல்லாம் அது வேகமா தான் நடந்த.
பர்ணசாலை தன்னை தேடி விமராசா ஓடி வர.
அன்னசாலை தன்னை தேடி விமராசன் ஓடிவாய்.
எனது அண்ணர் இருக்கக்கூடிய பர்ணகசாலையை நாடி இருந்து விட்டேன் நான் இப்பொழுது. எனது அண்ணரை பார்த்து வணங்கிவிட்டு என்னை அழைத்த விவரம் என்னவென்று அறிந்து வருகிறேன் நான் இப்பொழுது. சரணம் அண்ணா, தருமர் அண்ணா, அண்ணா தாழ்வனே பீமசேனன் அண்ணா.
சரணமண்ணா சரணமண்ணா அண்ணா தாழ்வழிந்தே விமரசன்.
சரணமண்ணா தருமரண்ணா அண்ணா தாழ்வணிந்த பீமசேனன் அண்ணா.
அண்ணா சரணமண்ணா தர்மரண்ணா நான் தான் தாழ்வழிந்தே விமரசன்.
அண்ணா சுத்திலல்ல பலம வந்தேன் அண்ணா சூரியனே தாழ்வணிந்த
அண்ணா சுத்தி நல்லோ வளவு வந்தேன் அண்ணா சூரியனை தண்டலிட்டேன்.
அண்ணா பக்கலல்ல பலம வந்தேன் அண்ணா பாதங்களே தாழ்வணிந்த
அண்ணா பக்க நல்லோ வளமு வந்து அண்ணா பாதமதை தாழ்வழிந்தேன்.
சரணமண்ணா சரணமண்ணா தாழ்வணிந்த விமராசா.
சரணமண்ணா சரணமண்ணா தாழ்வணிந்த விமராசன்.
எடுத்து வைக்க கல்களுக்கு எலுமிச்சம்பு சல்லிடமா,
கழுத்து வைக்க கால்களுக்கு எலுமிச்சம்பு சல்லடமா,
தூக்கி வைக்கும் கல்களுக்கு துத்தியப்பு சல்லிடமா.
தூக்கி வைக்கும் கால்களுக்கு துத்தி எப்பு சல்லடமா.
சரணமண்ணா சரணமண்ணா தாழ்வணிந்த விமரசா.
சரணமண்ணா சரணமண்ணா தாழ்வழிந்த விமராசன்.
அண்ணா, தாங்கள் பொன்னான ஒரு பாதங்களுக்கு இந்த வீமசேனன் கோடான கோடை மலர்களை வைத்து வணங்குகிறேன் அண்ணா. ஆகட்டும் அண்ணா. அண்ணா, தாங்களுக்கு தேவையான காய்கறிகளை அடுத்த வனமாக சென்று நான் சேகரித்துக் கொண்டிருக்கும் பொழுது தம்பி வீமசேனா என்று அழைத்த சத்தம் என் செவியில் கேட்டது. ஓடோடி வந்தேன். என்னை அழைத்த விவரம் அது சீக்கிரமாக சொல்ல வேண்டும் அண்ணா.
தம்பி சற்று பொறுப்பாய்.
அண்ணா ஆகட்டும் அண்ணா.
இதோ சொல்லி வைக்கின்றேன்.
ஆகட்டும் அண்ணா, ஆகட்டும்.
தம்பி நகலசேனா, அது சீக்கிரமாக வருவாய்.
ஓம் சிவசக்தி என்று ஓதிடுவேன்.
ஓம் சிவசக்தி என்று ஓதிடுவே உள்வினையாவுமே. உள்வினையாவுமே தள்ளிடுவாய் மனமே. ஓம் சிவசக்தி என்று ஓதிடுவே.
உள்வினையாவுமே தள்ளிடுவாய் மனமே, உள்வினையாவுமே தள்ளிடுவாய் மனமே. ஓம் சிவசக்தி என்று ஓதிடுவேன்.
சம்போ மகாதேவா தேவா.
சம்போ மகாதேவா
சம்போ மகாதேவா சங்கீத கலைவாணி, சம்போ மகாதேவா சங்கீத கலைவாணி, ஓம் எனும் மந்திரத்தை உட்பொருளாய் நேமி ஓம் சிவசக்தி என்று ஓதிடுவேன்.
ஓம் சிவசக்தி என்று ஓதிடுவேன் நான், உள்வினையாவுமே தள்ளிடுவாய் மனமே. ஓம் சிவசக்தி என்று ஓதிடுவேன்.
வேம்புரதமுடியே வீதியில் உன்னுடைய பாம்பவதாரம் தரித்த பச்சை நிறம் முடிய.
எம்புரதமுடையோர் வீதியில் உன்னுடைய பாம்பவதாரம் கொண்டு பச்சை நிறமுடைய.
வேம்புரதமுடிய வீதியில் உன்னுடைய, வேம்புரதமுடிய வீதியில் உன்னுடைய பாம்பவதாரம் தரித்தே பச்சை நிறம் முடிய ஓம் சிவசக்தி
ஓம் சிவசக்தி என்று ஓதிடுவேன் நான், உள்வினையாவுமே தள்ளிடுவாய் மனமே. ஓம் சிவசக்தி என்று ஓதிடுவேன்.
ஐந்தேனோ மந்திரத்தம்
ஐங்கண மந்திரத்தை
ஐந்தேனும் மந்திரத்தை ஹரம்பருளாய் நேமி, ஐந்தேனும் மந்திரத்தை ஹரம்பருளாய் நேமி, ஆதியில் மகனான ஒரு கலை வேண்டி ஓம் சிவசக்தி என்று ஓதிடுவே. உள்வினையாவுமே தள்ளிடுவாய் மனமே ஓம் சிவசக்தி என்று ஓதிடுவே. வணக்கம் பேரன்பு கொண்ட பெரியவர்களே, பெருமதிப்புக்குரிய தாய்மார்களே, நண்பர்களே, நாடகக்கலை ரசிகர்களே, காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பும் எனதருமை மண்ணை பொன்னாக்கும் மாபெரும் விவசாய பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் குந்துமா தேவிக்கும் பாண்டு மன்னருக்கும் ஜனித்த பஞ்ச பாண்டவர்கள் அனைவரின் நகுலசனின் பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். பல நான் அடுத்த வனமாக சென்று காய்கனிகளை சேகரிக்கும் பொழுது எனது அண்ணனாகப்பட்டவர் நகர சேலா என்று என்னை அழைத்திருக்கின்றார். என்ன காரணம் என்று எனக்கு தெரியவில்லை. இதோ அண்ணர் இருக்கும் இடத்திற்கு நோக்கி புறப்பட்டு செல்ல வேண்டும். வனங்காலையும் தான் காடந்து நகல சேலல் வழிநாடந்த
வனங்களையும் தான்காடந்து நகல சேனல் தானந்தே.
வனங்காலையும் தான் காடந்து நகல சேலல் வழிநாடந்த
வனங்களையும் தான்காடந்து நகல சேனல் வழிநாடந்து.
அண்ணாரே அழைத்தாரென்று அதிக வேகம் நானும் சென்ற
அண்ணாரையும் தேடி எல்லோ நகல சேனல் தானாடந்து.
அந்த அண்ணாரையே தேடி எல்ல நகல சேலல் வழிநாடந்த
அண்ணாரையும் தேடி எல்லோ நகல சேனல் தானாடந்து.
அந்த ஓட்ட நல்ல பெருநாடையா ஓடிவாரே நகல சேலா.
ஓட்ட நல்ல பெருநாடையா ஓடி வாரே நகல சேல.
இது அண்ணர் இருக்கும் இடத்திற்கு பரணக சேலைக்கு அருகாமையில் வந்துவிட்டே அண்ணரை கண்டு வணங்க வேண்டும். பிறகு என்ன அழைத்த விவரத்தை அதிக சீக்கிரமாக அணிய வேண்டும். அண்ணா அண்ணா சரணம் அண்ணா சரணம் அண்ணா நான் தாழ் பணிந்தே நகல சேலா
அண்ணா சரணமண்ணா சரணமண்ணா அண்ணா தாழ்வாழ்ந்த நகல சேன.
சுத்தியதோ வளமு வந்து அண்ணா.